அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த நாட்டு சொந்த குடிமக்களாகிய பாலஸ்தீனியர்கள் சொல்லனா துன்பத்திற்கு உள்ளாக்கப்படுவதை நீங்கள் அனைவரும் அறிந்து வைத்திருப்பீர்கள். கொத்து குண்டுகளை போட்டு என்ன செய்கிறான், ஒரு தினசரி ஒரு நாளைக்கு சராசரியாக 50-100 பேர் என்ற அளவில் சிறுவர்கள், குழந்தைகள், பெண்களை எல்லாம் கொன்று குவிக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். இந்த நேரத்தில் நேற்றைய தினம் அங்குள்ள பாலஸ்தீன மக்கள் உலக முஸ்லீம்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் என்று ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த மக்கள் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். அது மார்க்கம் சார்ந்த வேண்டுகோளாக இருக்கிற காரணத்தினால் அதையே உங்கள்கிட்ட நானும் வேண்டுகோளாக வைக்கிறேன். என்ன வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் தாங்க முடியாத ஒரு துன்பத்தை தாங்கி கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய உதவியை தவிர எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை. இந்த வெள்ளிக்கிழமையில் நீங்கள் எங்களுக்காக அனைவரும் துவா செய்யுங்க, எங்களுடைய வெற்றி பெறுவதற்காக வேண்டி, எங்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி, அந்த எதிரிகள் முற்றாக அழிஞ்சு நாசமாவதற்காக வேண்டி நீங்கள் அல்லாட்ட துவா செய்யுங்க என்ற அளவுக்கு அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, அவ்வளோ கொடுமை செத்து கொல்லவும் செய்கிறான். தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்க்க மருத்துவமனை இல்லை, மருந்து இல்லை, தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது. அப்போ இங்கேருந்து போய் இங்கே போய் தங்குங்கிறான், வேறு இடத்துல தாக்க போகிறோன்ட்டு. அங்கே போய் முகாமில் தங்கியிருந்தாங்கன்னா சாயந்தரத்துக்கு இங்கேருந்து கிளம்புங்கிறான். இப்படி அந்த மக்கள் ஓடக்கூடிய அந்த அவலத்தையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் கண்ணீர் வடிக்காதவர்கள் இருக்க முடியாது. அந்த காட்சிகள் நீங்கள் நிறைய பேர் பார்க்காம இருந்தால் உங்களுக்கு கண்ணீர் வராமல் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் கண்ணீர் வரக்கூடிய காட்சியாக இருக்கிறது. அவங்க நம்மள்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா துவா கேட்குறாங்க. அதனால் தொழுது முடிந்த பிறகு உங்களால் இயன்ற அளவுக்கு அவங்களுக்காக என்ன செய்யுங்க, அழுது நிறைய துவா செய்யுங்க. அல்லாஹ் வந்து யாருடைய துவா ஏற்றுக்கிடுவான். எந்த ஒரு துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உலக முஸ்லீம்களுக்கெல்லாம் இதை ஒரு வேண்டுகோளாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஜும்மா தொழுது முடித்துவிட்டு அவங்களுக்காக ஒன்றை கோரிக்கை ஏற்று என்ன செய்யுங்க, எல்லாரும் அவங்களுக்காக துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.